அன்பு உள்ளவங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சம்பந்தமாக இரண்டு வேட்பாளர்களும், அதாவது திமுக வேட்பாளர்களும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வந்து பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்த பேட்டி, இரண்டும் வெவ்வேறு விதமான பேட்டி. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்புள்ளவங்களுக்கு மீண்டும் வணக்கம். அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடக்கவிருக்கிறது. அதற்கான வேட்புமனு தாக்கல் நேற்று மூணு மணியுடன் முடிவடைந்தது. வேட்புமனு தாக்கலின் கடைசி நாளான நேற்று திமுக வேட்பாளர் திரு சந்திரகுமார் அவர்களும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் திருமதி சீதாலட்சுமி அவர்களும் வேட்புமனு தாக்கல் செய்தார்கள். இந்த தேர்தலை பெரிய பெரிய கட்சிகளான அதிமுக, பாஜக, என்டிஏ கூட்டணி, தேமுதிக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகள் புறக்கணித்திருக்கிறது. களத்தில் நேருக்கு நேர் திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் மோதப்போகிறது. அதாவது வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வெளியே வந்தோடனே முறைப்படி பேட்டி கொடுப்பாங்க. அதில் வந்து சந்திரகுமார், திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் கொஞ்சம் தலைக்கணம் ஏறிட்டு தலைக்கணத்தில் பேட்டி கொடுக்குறாரு. அதாவது ஏற்கனவே மக்களுக்கு நாங்கள் ரொம்ப செஞ்சிட்டோம், அதனால் இந்த தேர்தலுக்குன்னு பொதுவாக தேர்தல் அறிக்கை எதுவும் கிடையாது. பார்த்தீங்களா? அதாவது மக்கள்லாம் அவ்வளோ செழிப்பாக இருந்தாங்க. ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் மட்டுமில்லை, தமிழ்நாடே ரொம்ப செழிப்பாக இருக்குது, பாலாறும் தேனாரும் ஓடுகிறது, அதனால் புதுசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்ட்டு ஒரு தலக்கணத்தோடு பேசுகிறார். இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு, தேர்தல் வாக்குறுதிகள் பாதி நிற பாதிக்கு மேல் நிறைவேற்றப்படவில்லை, கல்விக்கடன் ரத்துன்னு என்னாச்சுன்னு தெரியல, நகை அடவு அஞ்சு அஞ்சு பவுன் நகை அடவு வச்சா அனைத்து பேர்களும் தி திருப்பிடுவோம் அப்படின்ட்டு உதயநிதி அவர்கள் சொன்னார்கள். அதுக்கு என்னதுன்னு தெரியல. அதை அதுக்கடுத்தால வந்து தேர்தல் பேச்சு அப்படி தான் இருக்கும். அதுக்கடுத்தால வந்து இது நீட்டு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டை ரத்து செய்து விடுவோம், அதற்கு அந்த ரகசியம் எனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் என்று உதயநிதி அவர்கள் பேசினார்கள். அது என்ன ரகசியம்னு கேட்டால் அது சொல்ல மாட்டோம், ஒன்றே ஒன்று தான் தேவை, சூடு சொரணை மானம் வெட்கம். இது மட்டும் இருக்கிறவங்களுக்கு தான் இது வரும், மற்றவங்களுக்கு வராது அப்படின்ட்டு எதிர்கட்சிகளை அப்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியை பார்த்து கேட்டுவிட்டு ஆட்சிக்கு வந்து மூன்றரை வருடங்கள், நாம் கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆக போகிறது. நீட்டு அப்படியே தான் இருக்குது, அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. நீட்டை ஒழிக்க முடியாதது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பொய்யான வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதிகள் பலவற்றை கொடுத்து, அதாவது அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் அவர்களுக்கு உண்டான பென்ஷன் பழைய முறைப்படியே வழங்கப்படும் என்று சொன்னது பெரிய பொய். மக்கள்லாம் அப்படியே கொதிப்படைஞ்சு போயிருக்காங்க. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள்லாம் அவ்வளோ கொதிப்படைஞ்சு போயிருக்காங்க. இந்த நிலைமையில் வேட்பாளர் சொல்கிறாரு, திமுக வேட்பாளர் சொல்கிறாரு, சொல் அதுபோக இப்போது பொங்கலுக்கு பொங்கலுக்கு இப்போது அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, ஐயாயிரமாக கொடுங்க அப்படின்னு கொக்கரித்தவங்க இந்த பொங்கலுக்கு வெறும் ஆயிரரூவா கூட கொடுக்க முடியாமல் இது கம்பெனி ரொம்ப திவாலாக இருக்குது அப்படின்னு சொல்லாமல் சொன்னாங்க. இப்படி மக்கள் வந்து இவ்வளோ எதிர்ப்பு நிலையில் குமுறிக்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து அவர் வந்து நாங்கள் ஏற்கனவே நிறைய செஞ்சிட்டோம், என்ன நிறைய செஞ்சிட்டீங்க, கையில இருந்தால் காசு கொடுத்துருக்கீங்க, எல்லாம் மக்கள் வரிப்பணம், மக்கள் வரிப்பணத்தை அப்படி திருப்பி கொடுக்குறீங்க, வேறு வகையில் திருப்பி செலுத்துறீங்க. இப்போ வந்து இலவச பஸ் பாஸ் கேட்டு யாராவது உங்களுக்கு கோரிக்கை வச்சாங்களா? வைக்கல. மாதம் ஆயிரரூவா வந்து தருவோம் அப்படிங்கிறது உங்கள் முதல்ல அனைத்து பெண்களுக்கும் மாதம் ஆயிரரூவா உரிமை தொகை வழங்கப்படும் என்று சொன்னீர்கள். அதன் பிறகு பார்த்தால் தகுதியான பெண்களுக்கு மற்றும் மட்டும் தரப்படும் என்று சொன்னீர்கள். அந்த தகுதி என்ன தகுதி என்று முதலிலே சொல்லவில்லை. அந்த கிடைக்காத பெண்கள்லாம் இப்போ குமுறிக்கிட்டு இருப்பாங்க. அதோட எதிர்ப்பு தேர்தலில் தான் தெரியும். போன தடவை ஈரோடு கிழக்கில் பட்டி ஃபார்முலா போட்டு பட்டியல் அடைச்சி ஆடு மாடுகள் பூரா அடைச்சி சினிமா படம்லாம் போட்டு மூணு வேளையும் சாப்பாடு, மத்தியானம் பிரியாணி, அது போக ஐநூறுரூவா கையில் கொடுத்து ஓட்டு வாங்கின மாதிரி இந்த தடவை ஓட்டு வாங்க முடியாது. ஏன்னா இந்த தடவை அவ்வளோ செலவு பண்ண தேவையே இல்லை. ஏன்னா போட்டி வந்து ரெண்டே பேர் தான், நேருக்கு நேர் போட்டி நடக்கிறதுனால அது தேவையில்லை. ஈரோடு மக்கள் தான் பாவம், ஈரோடு கிழக்கு மக்கள் தான் ரொம்ப எதிர்பார்த்து அவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் மன வருத்தத்தோடு இருப்பாங்க. இவர் அப்படி பேட்டி கொடுத்தாரா? ஆப்போசிட் சைடு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் திருமதி சீதாலட்சுமி அவர்கள், நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன், இப்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வந்திருக்கிறேன், எங்களுக்கு பேரணி பேரணி மாதிரி செஞ்சு வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அதற்கு வந்து காவல்துறை அனுமதி வழங்கவில்லை, அதனால் நான் தனியாகவே நடந்து செல்கிறேன் என்று நேற்று சிங்க நடை போட்டு வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வந்திருக்கிறார். அவர் அளித்த பேட்டியில் இவ்வாறு கூறிவிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் புலிப்பாய்ச்சலில் வந்து பிரச்சாரம் செய்வார். அவர் பிரச்சாரம் செய்த பிறகு களமே மாறும் என்று அடக்கமாக சொல்லியிருக்கிறார். பிறிதொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நெல்லை மணி. தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.